நாங்கள் வந்து க கரெக்டாக தான் பார்க்குறோம், ஒரு அஞ்சு வருஷமா சரியாக செயல்படாத ஒரு கட்சி அது, அதனால எங்க பார்வை சரிதான் அப்படின்னு தவெக ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இதுல நீங்க என்ன நினைக்கிறீங்க இதுல?
தேர்தலையே நிற்காத ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் NDA பற்றி இப்போ பேசுகிறாங்க. அந்த NDA பற்றி குறைந்தபட்சம் எதிர்த்து சரி தேர்தலில் நிற்க வேணாம், அட்லீஸ்ட் வந்து பிரச்சாரமாச்சு பண்ணியிருக்கலாம் இல்லையா? பாசிச பாஜக யார், பிரதமர் மோடி ஏன் தமிழ்நாட்டுக்கு வேண்டாம் அப்படின்னு. அதே மாதிரி இடைத்தேர்தலில் நின்னது கிடையாது. இப்போ நாம் தமிழர் கட்சி பேசுகிறாங்க, ஒரு ஒரு வாதத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னா இன்றைக்கி தேதியில் நாம் தமிழர் கட்சி இவங்களை விட பெரிய கட்சி, தவெகவை விட. ஆனால் அமைதியாக அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் தவெக என்ன பண்ணுதுன்னா ஒவ்வொரு கட்சியை பற்றி ஒவ்வொரு நாள் விமர்சனம். இப்படி விமர்சனம் பண்ணியே கட்சி வேலைகளை செய்வதை விட மற்ற கட்சிகளை, மாற்று கட்சிகளை அதாவது ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறது. திமுக உடனே தோற்று போயிடும், அதிமுக ஒரு கட்சியே கிடையாது, அதிமுக ஒரு கட்சியே கிடையாதுன்னா அந்த கட்சியிலேருந்து யார் வந்தாலும் சேர்த்துக்கிறீங்க. அப்போ நீங்கள் யார்? அதிமுக கட்சி இல்லை, அது அண்ணா அனாமத்துக்கு நேர்ந்து விட்ருக்குன்னா அப்போ நீங்கள் வந்து அதிலேருந்து எடுத்துக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் அனாமத்துக்கு நேர்ந்து விட்ருக்கா. அதாவதுங்க இப்போது ஒரு நீங்கள் கூட கேட்டீங்க, கேட்கும்போது என்ன கடுமையான தாக்குதலாக இருக்குன்னு. எந்த ஒரு கட்சியுமே வந்து மக்கள் பிரச்சனை சார்ந்து பேசும்போது கடந்து போவாங்க. இவங்க வந்து என்னென்னா அந்த பர்சனலாக வந்து தாவேக்காவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது அதிமுக வந்து அமைதியாக தான் போயிட்டு இருந்தது, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு. தேவையில்லாமல் வாலண்டரியாக போய் வண்டியில் வழியில் ஏறினது தவெக. அதனால் இப்போ அதிமுக ஒரு பிரதான கட்சியாக இருந்த ஒரு கட்சி, அது எதிர்வினையாட்டுது. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து திமுக ஒரு ஆளுங்கிட்ட கட்சி, அதுவும் எதிர்வினையாட்டும். எல்லா கட்சிகளும் சேர்ந்து தவெகவை வந்து ஒரு ஒரு இடத்துக்கு கொண்டு போவாங்க. அது நாட்டு மக்கள் பார்ப்பாங்க. ஏன் இதை நான் இப்படி இப்போ பதிவு பண்ணுறேன் இங்கே அப்படின்னா, ஒரு வாக்கு வங்கி இல்லாமல், தேர்தலை சந்திக்காமல், வீட்டை விட்டு வெளியில் வராமல், ஒரு கட்டமைப்பு இல்லாத ஒரு கட்சி, அதை வந்து மறைப்பதற்காக இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா டெய்லி வந்து இபிஎஸ் அப்படி, ஸ்டாலின் இப்படி, அதுக்கப்புறமா வந்து மற்றவங்களை பற்றி நாங்கள் பேச விரும்பலை அப்படின்வாங்க. அப்புறம் bjp யை பற்றி பேசும்போது கடந்து போவாங்க. அப்போ வெறும் வாய் சொல்லிலேயே அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே வந்து ஒரு ஒரு கட்சி நடத்திட்டு அந்த விளம்பரத்தை வைத்து இப்போ இன்றைக்கி கூட பாருங்கள், இன்றைக்கி வந்து இப்போ நம்மளுமே வந்து பத்திரிகையாளர்கள் என்ன பண்ணுறோம், தவெக வந்து தேர்தல் அரசியல்லையோ இல்லை வாக்கு வங்கியை பற்றி நம்ம கேள்வி கேட்டால் அதற்கு பதில் இருக்காது. பட் மாறாக என்ன சொல்லுவாங்க, அவங்க சரியாக செய்யலை, இவங்க சரியாக செய்யலை. சரி, நீங்கள் என்ன பண்ணீங்க இந்த நாலரை வருஷத்தில்? உங்களுக்கு வந்து அரசியலுக்கு வரணுன்றது, அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா அப்போ வரி கட்டாமல் விட்டுருக்கிறீங்க, அவ்வளோதான் அது பண்ணியிருக்கிறீங்க. மற்றபடி தவெகவை பொறுத்தவரையிலும் இன்றைக்கி கிட்டத்தட்ட இவர் டிடிவி தினகரன் சொல்லியிருக்காங்களே, தேர்தலில் நிற்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்றது தான். அதுதான் கள நிலவரமான ஒரு சூழல். அதாவது நிறைய பேர் வந்து நூறுரூபா இரநூறுபா ஃபார்ம் பண்ணும்போது நிறைய பேர் வாங்குவாங்க, அது வேறு விஷயம். வெற்றி விகிதாச்சாரம் அப்படின்னு பார்க்கும்போது அது எந்த அளவில் போகுதுன்னு பார்க்கணும். அதிமுக திமுக அப்படின்றதை தாண்டி தமிழகத்தில் வந்து இன்னொரு கட்சி வளரலாங்க, வ வர முடியாதுன்ட்டுலாம் கிடையாது. பட் அதற்கேற்ற கல அரசியல் அவங்க பண்ணுறாங்களான்னா அவங்களோட மனசாட்சி அதுக்கு சான்று. உதாரணத்துக்கு எந்த ஒரு மக்கள் பிரச்சனையோ போராட்டத்துக்கோ தவெகவினர் முன்னிருந்து ஒரு போராட்ட களத்தை வந்து பண்ணலை.
Right sir.
அங்கங்கே கொஞ்சம் இளைஞர்கள் பண்ணியிருக்கிறாங்க ஒரு சில விஷயங்கள், டாஸ்மாக்கு போன்ற அதெல்லாம் வந்து உண்மை வரவேற்கத்தக்கது. பட் அவங்களுடைய கட்சி தலைவர் இருக்கிறார் பாருங்க, vijay சார், அவரை பொறுத்தவரையிலும் அவர் வந்து வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறாரு. அப்போது களத்துக்கே வராத ஒரு ஆளை வந்து ரொம்ப அதிகமாக நம்ம இப்போ ஊடகங்கள் அதிகமாக மதிப்பீடு பண்ணுதுன்றது என்னோட கருத்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.